புண்ணியவதிங்க ஒருத்தர் கூட ஏந்து வந்து துட்டு போட மாட்டாங்க தாயே.
ஐயா பிச்சை போடுங்கய்யா.
எல்லாரும் மூச்சு கிடக்குறாங்களே தாயே.
ஐயா பிச்சை போடுங்கய்யா.
அம்மா அம்மா அம்மா.
அம்மா அம்மா அம்மா.
அடா பாவிங்களா,
டேய், எங்க வந்து சும்மா அம்மா அம்மான்னு பிச்சை? ஏப்பா உங்களுக்கு வேற வேலையா கிடையாதாப்பா?
உங்களை பார்த்தால் பெரிய மனுஷன் போல இருக்குது. 1 ரூபாய், 2 ரூபாய், 3 ரூபாய், 4 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய், 40 ரூபாய், எது இருந்தாலும் போடுங்கப்பா.
3 ரூபாய் இன்னும் வரல ஐயா, இன்னும் அடிச்சிட்டீங்களே 3 ரூபாய்.
2 ரூபாவும் 1 ரூபாவும் சேர்த்தா 3 ரூபாய் ஐயா, அதை கூட போடலாம் ஐயா.
பிச்சை எடுக்கிற உசாரா தாக்கிற பண்ணி எத்தனை கேரியா?
இந்த செயின் போட்டாலும் சந்தோஷமா எடுத்து போங்க ஐயா.
இது வரையும் கவரிங் தான், இது வாங்கி போய் ஒன்றும் பண்ண முடியாதா உங்களுக்கு?
உனக்கும் தட்டா மெந்து குத்துல அத்து போடுவோம் ஐயா.
உனக்கு என்ன பிச்சை வேணுமா?
ஆமா ஐயா,
உனக்குயா?
புண்ணியம் இதெல்லாம் போட்டால் சந்தோஷப்படுவோம் ஐயா.
பார்த்து பிச்சை எனக்கு தெரியல உங்களுக்கு.
சரி, உங்களுக்கு கலெக்ஷன் அதிகமாக தாங்குதா?
பாரு ஐயா, என்ன பார்த்தா பாம்பா தெரியல ஐயா. ஐயோ புண்ணியமா 10 10 10 போக போறானே ஐயா.
இந்தா.
தங்கத்து மேல நமக்கு ஆசை கிடையாது அதெல்லாம்.
யோ
அந்த ஆசைலாம் இல்லாம தான் பிச்சை எடுக்க வந்துக்கிறேன். இது வேற மறுத்து வேற அதான்டா.
யோ, நான் தானே தரலாம் பண்ணுவேன். சரி வேணான்ட்டீங்களா? வரேன்.
அது இப்ப போட்டு காலைல வாங்கி முடிவேன். அதுக்கு எதுக்கு வாங்கணும்? நாங்க வாங்கணும்.
பொம்பளை படத்தில் வச்சிருக்கேன். இந்தா வாய் பாய் தாது. பசி பசிக்குது, என்ன பண்ணத்தா?
பசி எடுக்குது ஐயா.
இந்த வாய் பாய் எனக்கு.
புண்ணியமா சோறு பண்ணா கூட வாய் வாய் போச்சு பாரு, நல்லா இருப்பேன்.
இப்படியே ஆள் கொண்டு பிடிச்சி பிடிச்சி எடுத்துங்க, சண்டை போடாதீங்க. அடப்பா, இந்த ஆள் எதுவுமே வச்சுல பொழுது.
மினி மினி பேக்கரியே வச்சுக்கிறாரு பையில.
ஆ கச்சிச்சியா? ஐயோ கச்சிச்சியா? நீ கேட்டது கச்சிச்சியா? வரையா. ஓ பிச்சை, யோ வேணுமா வேணாவா?
உள்ள தோசை போய்ங்கிறாரு
அந்த ஆள் ஆய போறாரு.
ஐயா. தர்ம பிரபு சில்லறையோ நோட்டை 1 ரூபாய் 2 ரூபாய் வந்தா கூட ஒரு 4 இட்லி வாங்குறதுக்காக வருமே.
இதெல்லாம் நம்மளுது.
கீஞ்சி போன நோட்டில் எடுத்து போறிய செல்லாதே இதெல்லாம்.
என்னால் முடிஞ்சது. என் பேக்ல இருந்து மொத்தம் எடுத்து போட்டுக்கிறேன்.
யார் பையா?
ஆமா, ஒரு பிச்சை எடுக்கா. பிச்சைக்காரனுக்கு ஒரு போட்டி வச்சுக்கிறேன் நான். யார் அதிகமாக கூப்பிடுறீங்களோ அவங்களுக்கு காய்ச்ச ஒரு மோதிரம் ஃப்ரீ.
அப்படியா?
ஆமா,
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
எதிர்பாரு எதிர்பாரு.
நம்மளோட சவுண்டா பேசுறான். அம்மா தாயே பிச்சை போடுமா.
அம்மா தாயே பிச்சை போடுமா.
ஒன்னா
அம்மா தாயே பிச்சை போடுமா.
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 அம்மா தாயே
அம்மா அம்மா தாயே பிச்சை
ஆ, டேய், டேய், டேய். ஆய், பிச்சைக்காரா பிச்சைக்காரா, இப்போ எந்த டோன்ல வரணும்? அதுல போடுங்க. ஆ, வேலைக்கு ஆகுது. நீங்க ஒழுங்கா போய்க்க மாட்டீங்க போலுக்குதா?
அம்மா,
ஐயா
ஆ,
அடா பாவி, இந்த
போங்க ஐயா,
பிச்சை எடுக்க போறீங்களா?
தொழில தான் போட்டியில வந்து பார்த்தா இதுலயும் போட்டிக்கு ஒருத்தன் வரானே, என்ன பண்ண தேவனை வச்சுக்கின்னு.
ஐயா.
எத்தனை பேர் சாபமோ தெரியல. டேய், யாரா நீ? டேய், இந்த ஊர்ல வருஷ வருஷமா நாலு நாளா வீதி வீதியா பிச்சை எடுக்கிற மாமூல் பிச்சைக்காரன் நானு. இந்த ஊர் பிச்சைக்காரன் நான் இருக்கும்போது யாரு கேட்டு வந்த முதல்ல?
ஓ, நீங்க மாமூல் பிச்சைக்காரனா?
இந்த ஊர் பிச்சைக்காரன் நானு.
ஐயா, நான் பிச்சைக்கார வந்து கொண்டிருக்கிறேன். என் நிலைமை எப்படி ஆகிவிட்டது ஐயா?
உன்னை பார்த்தாவே தெரியுது, உன்னை பார்த்தா லட்சக்காரன் மாதிரி இருக்குது, பிச்சைக்காரன் மாதிரி தானே இருக்குது.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் உங்க அதெல்லாம் கேட்கறதுக்கு நான் வந்தேன்.
நான் ஒரு நாட்டின் அரசன் ஐயா.
அரசனா?
ஆமா,
அரசனானும் ஆண்டி ஆகுற கதையா இருக்குது. இதுனா எப்படி நீ யாருப்பா நீ?
நான் யார் தெரியுமா? பாண்டவர் நடுபிறந்த விளையாக்கூடிய அர்ச்சுனன் தான் ஐயா நான்.
ஓஹோ, அர்ஜுனா
நான் தான் ஐயா அர்ச்சுனன். எனக்கோ 8 மனைவி இருக்கிறார்கள்.
எட்டு பொண்டாட்டி பாவம்.
ஆமா, அதிலே மின்னொலியே பார்க்க சென்றேன்.
சரி,
அவள் இன்ப சுகத்துக்கு அழைத்தேன். அவளை பிடி தள்ளிவிட்டாள்.
தள்ளி விட்டால்
தள்ளியதனாலே என் நெற்றழகன் போய்விட்டது.
போய் வாஷ் போட்டு போ.
ஆகையால் என்று இந்த 30 நாள் கொண்டு கொடுக்கிறதோ அன்றுதான் உன் திருமுகத்தை பார்ப்பேன் என்று நான் வணங்கக்கூடிய கண்ணபிரான் மேல் சத்தியம் வைத்து வந்து விட்டேன் ஐயா.
ஓஹோ,
என் இன்ப சுகத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இருக்கக்கூடிய 7 மனைவி வீட்டுக்கு சென்றியே 7 பேரும் சேர்த்துக் கொள்ளவில்லை ஐயா, எப்படி தள்ளிவிட்டார்கள்.
என்ன பண்ணாங்க? அடாப்பாங்களா?
ஆக மனைவியில்லாத உலகத்தில் எப்படி வாழ்வது என்று ஒன்று புரியாமல்
ஓ, பெண்ணாசி எல்லாத்தையும் வெறுத்துட்டு இப்போ பிச்சைக்காரனா வந்துட்டேன்.
சிகாரா சென்று வந்து இருக்கிறேன்.
ஐயோ பாவம், என் நிலமும் உன் நிலமும் ரொம்ப மோசமா தாங்குது.
ஆமாம் ஐயா.
சரி, அதுக்காகலாம் நான் ஒரு ரூபாய் தரப்போறது கிடையாது, நீ போ.
ஐயா சரிங்களா ஐயா?
மைத்துனா அர்ஜுனா,
மைத்துன அர்ஜுனாவா?
ஓய் என்னவா ஒண்ணுமா எனக்கு ஆள் கண்டுபிடிக்க முடியல உன்னால.
தெரியவில்லை ஐயா.
ஓ, என்னை பார்த்தால், என் திருமுகத்தை பார்த்தால் உனக்கு விளங்கவில்லையா?
ஆ மாமா மாமா மாமா, என் நிலைமையை பார்த்தீங்களா மாமா?
புரிஞ்சுட்டான் புரிஞ்சுக்கிட்டான். என் நிலைமைய பார்த்தாடா, உன்னா கூட சேர்ந்து கடைசியில நீ பிச்சைக்காரன் ஆகிட்டியாடா.
ஐயா, என் நிலைமையை பார்த்தீங்களா மாமா?
அர்ஜுனா, கேவல பெண்ணாசைக்காக அனைத்து விட்டு விட்டு பிச்சாந்தேவி தாயே என்று பிச்சைக்காரனா போய நியாயமா?
ஒருத்தரும் சேர்த்து மாமா, நல்ல நேரத்தை நீ வந்துக்கிற.
நல்ல நேரத்துல வந்துக்கிறான்.
ஏன் 8 பேருக்கு நீ சேர்த்துக்கல?
8 மனைவர் இருந்த ஒருவரும் சேர்த்துக் கொள்ளவில்லை.
9 செட் பண்ணி விடு மாமா. நான்
உன் குணத்தை தானே காட்டுற.
நீ இதெல்லாம் தெரியாது வேலையா இது?
என்ன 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 சாமி?
9 சேர்த்து வைக்கணுமா?
9 வேணுமா?
9 ஒரு பொன்னாடி சேர்த்து பாரு.
மல்லியனூர் போனா கடைக்கு 9
9 ஒரு மனைவி செட் பண்ணி விடு மாமா.
இருக்கிறா. கவுத்தர் பண்ண நான் எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுட்டு வந்துட்டுக்கிறேன்.
டேய், உனக்கு அந்த தெரியாது, மாமா தெரியாது.
அவரு இல்லை, அவரு கூட இருக்கிறதா எனக்கு ஒரு
மாமா கூட்டி கொடுத்துல அவ்வளோ பெரிய ஆள் மாமா.
டேய், நம்முடைய திறமையெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
9வது
அவர் தங்கச்சியே கூட்டி கொடுத்துக்கிறாரு வச்சுக்க.
எல்லாத்தையும் செய்வோம் நாங்கள். அந்த 9வது ஆள் பார்த்து அது சொல்லிட்டா ஆயா பொக்காயா, அது ஒரு லேடிஸ் தாங்க.
வேற ஆ
என்ன வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு 83 வயசு ஆகுது, பார்க்கறது சூப்பராக இருப்பாங்க.
சரி மாமா, என் நாத்து தீர்த்து கொள்ள
ஆ அர்ஜுனா, என்னையா நீ? உன்னை பார்த்தால் எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது, பாவமாக இருக்கிறது.
ஏன் மாமா?
நீ எப்பேற்பட்டவன்? சிவன் பக்தியிலே சிறந்தவன் நீ.
ஆமா மாமா.
உன் தவத்தை கெடுக்க வந்தான் இடிமன்னன் என்று அவனை அடித்தாய் அல்லவா?
ஆமா.
உன்னுடைய தவம் மட்டும் கழியக்கூடாது. அப்படி என்றால் மின்னொழியாகப்பட்ட தவத்தில் இருக்கும் போது நீ சென்று அவளை கெடுக்கலாமா? இல்ல கெடுக்க நினைக்கலாமா? இது நியாயமா?
மாமா,
உனக்கு ஒரு நீதி, அவளுக்கு ஒரு நீதியா? தவறு யார் மீது?
தவறு என் மீதுதான் மாமா.
சரி, அதையெல்லாம்
கோபத்தில் அறியாமல் செய்து விட்டேன் மாமா.
இப்படி சன்னியாசியா போகின்றாயே.
ஆமா.
ஆதியிலேயே சபதமிட்டாயே.
ஆமா.
அந்த சபதம் நடவில்லையா?
நீ கூட கண்ணை கொல்ல சபதம் செய்திருக்கிறியே.
உன் மனைவி திரௌபதியை கூந்தலை முடிக்க வேண்டும் என்று நினைத்தாங்களே, அது நடக்கணுமா நடக்க கூடாதா?
மாமா, இன்ப சுகத்துக்கு ஆசைப்பட்டு இதெல்லாம் மறந்து போய் விட்டேன் மாமா, மன்னித்து விடுங்கள் மாமா.
ஆசிர் ஆசிர்.
இப்ப நான் என்ன செய்யணும் மாமா?
உன்னை காப்பாற்றவே வந்திருக்கின்றேன். நீ செல்ல வேண்டும். மீண்டும் மேகலோகம் சென்று மின்னலியை பார்த்து அவள் ஆசையை தீர்த்து விட்டு வா.
நேரமாக சென்று மாமா, போக முடியாது.
ஏம்பா?
உண்மை சத்தியம் வைத்திருக்கிறேன்.
ஓ,
என் நெற்றெழு கொண்டாலும் பாபனு சத்தியம் பண்ணிருக்கேன் மாமா.
யார் மேல சத்தி வச்சுக்கிற?
உண்மை சத்தியம் வைத்திருக்கிறேன்.
ரொம்ப நல்லா உனக்கு தெரியும்டா, என் மேல சத்தி வச்சா பகவான் வருவார், எப்படின்னா உன்னை சேர்த்து விடுவாருன்னு சொல்லிட்டு.
ஆமா.
உனக்கு எப்பப்பெல்லாம் ஆகாதோ அப்பெல்லாம் என் மேல வைப்ப. சரி, நீ இந்த உருவத்தோடு தானே வரமாட்டேன்னு சொன்னாய்.
ஆமா.
இந்த உருவத்தை மாற்றி ஒரு குரத்தையாக சென்று மின்னலைக்கு குறிய சொல்லிக் கொண்டே இரு.
ஓஹோ. குறி சொல்லிக் கொண்டிருந்தால்
அந்த தருவாயிலே போனவன லட்சணமான திரும்பி வந்துவிடும்.
அப்படியா?
அப்படி வந்து விட்டதா உனக்கு பிரச்சனை எதுவும் கிடையாது.
கிடையாது.
மீண்டும் சேர்ந்து கொள்ளலாம் அல்லவா?
ஆமா.
நீ போ போ, மற்ற வேலை நான் பாத்துக்கிறேன்.
சரி, ஆகட்டும் மாமா.
புறப்படு பார்க்கலாம்.